அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி உங்களுக்கு செட் ஆகினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தளி போகிற MAIN ROAD பேஸில் ஒரு 30 சென்ட் அழகிய செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. சேல் லேண்டு தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா சைட்டுங்க. இது ஃபுல்லாகவே சைட்டு தானுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு லேண்டை தள்ளி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா பள்ளப்பாளைங்கிறது வில்லேஜ் வருங்க. ஃபோர் கார்னருங்க. அதுலேருந்து ஒரு லேண்டை தள்ளி ரெண்டாவது லேண்டாக வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 90 சென்ட் இருந்துச்சுங்க. 30 சென்ட் சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 60 சென்ட் இருக்குதுங்க. 30 சென்ட் 30 சென்ட் கூட வாங்கிக்கலாங்க. இல்லை 25 சென்ட் கூட வாங்கிக்கலாங்க. நீங்கள் 30 சென்ட் எடுத்தீங்கன்னா ரோடு ஃபேஸ் 100 அடி வருங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 2-3 பெரிய ஜங்ஷனுக்கு போகுதுங்க. டூரிஸ்ட் பிளேஸுங்க. மூணாறு, திருமூர்த்தி டேமு, கொடைக்கானல் போகிற பெரிய ரோடுங்க. அதனால் என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நம்ம வாங்கி ரெசார்ட் கட்டுறதுக்குலாம் அருமையாக நடங்க. இல்லை ஹோட்டல் போடுறதுக்கு வாங்கி நம்ம வாடகைக்கும் கூட விட்டுறலாங்க. அந்தளவுக்கு ரிச்சான ஏரியாலே இந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. எந்த வித யூஸுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. சுற்றியுமே பெரிய ஏரியாங்க. ரொம்ப ரிச்சான ஏரியாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் ஓட்டாங்க. ஒரு சைடு ஃபென்சிங் போட்டாங்க. நம்ம வாங்கின எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. வீடு கட்டுறதுலாம் அருமையாக நடங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 kilometre தான் வருங்க. ஜங்ஷன்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி ரெண்டாவது லேண்டுங்க. நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் இப்போ மினிமம் 10 லட்சத்துக்கு விற்கிதுங்க. நீங்கள் பக்கத்தில் வேணாலும் விசாரிச்சுட்டே வரலாங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 4 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் எடுக்கிற ஏரியாவுக்கு தகுந்து குறைச்சி பேசலாங்க. 4 லட்சத்துக்கு இந்த மெயின் ரோடு பேஸில் எங்கேயுமே இல்லைங்க. இந்த இடம் ஒன்று தான் புதுசாக வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 85 26 42 90 40ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.